ஹாய் எவ்ரிபடி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன ராகி, இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு வாழைத்தண்டு சாம்பார்.
வாழைத்தண்டு சாம்பார் சூப்பர்.
ஆமா.
நான் நிறைய வீட்டுல வாழைத்தண்டுல வந்து பொரியல் தான் பண்ணுவாங்க.
ஆமா.
சாம்பார் ரொம்ப ரேர் தான். என்ன ஸ்பெஷாலிட்டி அது? எதனால வாழைத்தண்டு சாம்பார் நீங்க வைக்கிறீங்க?
இது வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது.
ம்.
குழந்தைங்க வந்து தனியா பொரியல் பண்ணா சாப்பிட மாட்டாங்க.
ம். ஆமா.
அப்போ என்ன செய்வாங்க, இது வந்து வாழைத்தண்டை சாம்பார்ல போட்டுருவாங்க.
ஓகே.
சாம்பார்ல போட்டா அந்த ஜூஸ் அதுல இறங்கிரும்.
ம்.
அந்த வேகம் அது வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு.
ம். Okay okay.
குழந்தைங்களுக்கும் நல்லா சாப்பிடலாம்.
ஆமா, அது இல்லாம கண்டிப்பா கண்டிப்பா.
சாம்பாரை ஊத்தி கொடுத்துடலாம் அதுங்களுக்கு சாப்பாடு.
ம்.
ஸ்டோன் உள்ளவங்க இந்த இது வாழைத்தண்டு அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா.
ஆமா. கூட்டோ பொரியலோ இல்ல பொரியல் பண்ணா கொஞ்சம் டைம் ஆகும், குட்டி குட்டியா நறுக்கி போட்டு செய்யறது. அதுக்கு இது மாதிரி நீங்க வாழைத்தண்டை வாங்கிங்க, டக்குன்னு பருப்புல வச்சு சாம்பார் செஞ்சிட்டீங்கன்னா அது நம்ம உடம்புல சாந்துரும்.
ம். ம். ஓகே.
அப்போ அது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது பாருங்க.
ம் ம் ம்.
அது மாதிரி நீங்க செஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஈஸியா செஞ்சிடலாம் இந்த வர இத காய.
Okay okay ஓகே.
இதெல்லாம் எங்க அம்மாச்சி எங்களுக்கு சொல்லி கொடுத்தது.
Super super super.
ஆமா.
இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம் பார்ப்போம்.
ஓகே, வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஓகே. வாங்க என்ன பண்ண போறீங்க? ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிடுவாங்க அப்படி.
குக்கர்ல பருப்பு வேக வச்சு இந்த மண் சட்டியில வச்சிருக்கேன் நானு.
ஆ. ஓ, சூப்பர்.
இப்ப இது வந்து மத்துல கடையிறேன் நானு.
ம். Okay okay okay. இதுல என்னென்ன போட்டு வேக வச்சீங்க?
இதுல அந்த பருப்புல வந்து பெருங்காயம், மஞ்சத்தூள், ஜீரகம் போட்டு நல்லா பருப்பு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சாச்சு.
ஆ ஆ ஆ. ஓ. ஆ. ம். சரி.
இப்போ இந்த சட்டியில போட்டு மத்துல அப்படியே கடைஞ்சிடுறேன் நான்.
ஆ. Okay okay okay.
Sambar பொடி சேர்த்துக்கலாம்.
ஓகே. அளவு?
அளவு 2 டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துட்டா போதும்.
ம். Okay okay.
இதை போட்டுட்டு நல்லா இப்படி கடைஞ்சிடணும்
ஆ. பருப்புலயே வந்து சாம்பார் பொடியை பச்சையாவே போட்டு கடைஞ்சிடணும் ஃபர்ஸ்ட்ல.
பருப்புல. ஆமா, இந்த சட்டியில இப்படி கடையணும்.
ஓகே.
இப்ப பாருங்க, இதுல சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
ம்.
சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
சின்ன வெங்காயம் போட்டிருக்கீங்க.
ஒரு 20 சின்ன வெங்காயம் இருக்கும், அதை குட்டியா நறுக்கி போட்டிருக்கேன்.
Super super. ஆ. ஓகே.
ஆமா. அப்புறம் தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி சேர்த்திருக்கேன்.
ம். ஓகே.
சின்னதா தக்காளி 3.
ம்.
அப்புறம் பூண்டு ஒரு 2 பல்லு பூண்டு சேர்த்திருக்கேன்.
ம். Okay okay. அதை என்ன வெட்டி வச்சிருக்கீங்க?
அப்புறம் ஆமா, நெக்ஸ்ட் வந்து வாழைத்தண்டு.
ஓகே ஓகே. ம்.
இத கட் பண்ணி தண்ணியில போடணும், இல்லைன்னா ஒரு மாதிரி கருப்பா அடிச்சிடும்.
ஓ ஓ ஓ. தண்ணியில தான் இருக்கணும் கட் பண்ணதுக்கப்புறம்.
அதனால ஆமா, இப்ப இந்த வாழைத்தண்டை இதுல நம்ம சேர்த்துக்கணும்.
ஓகே. ம். ம்.
நம்ம தண்டு கட் பண்ணும்போது நார் வரும். அந்த நாரை அப்படியே இந்த கையில விரல வச்சு சுத்தி எடுத்துடணும்.
ஆமா. ஓ ஓ ஓ.
ஆமா, இது பிஞ்சு தண்டுனால இதுல வந்து நாறு கம்மியா இருக்கு.
நான் அதிகமா இல்லை. ஓகே.
கொஞ்சம் முத்தலா இருந்துச்சுன்னா நார் நல்லா நிறைய வரும். அப்ப நம்ம அது மாதிரி விரல சுத்தி எடுத்துடணும்.
ம். ம். Okay okay.
இப்போ தண்ணி சேர்த்துக்கணும்.
ஓகே.
நெக்ஸ்ட் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
கண்டிப்பா.
உப்பு தேவையான உப்பு சேர்த்துக்கணும்.
ஓகே. எல்லாமே பச்சையா தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா, இப்ப எல்லாத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடணும்.
ஓகே.
கடைசியில தான் நம்ம தாளிக்கணும்.
ஓகே.
உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்க மிளகாத்தூள் கூட வேணா சேர்த்துக்கலாம்.
இப்ப நம்ம சாம்பார் பொடி மட்டும் தான் போட்டிருக்கோம். அதுல இருக்க காரமே போதும் நம்மளுக்கு.
சாம்பார் பொடி போட்டுக்கிறோம். ஆமா,
காரம் வேணுங்கிறவங்க வந்து
மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இப்ப அடுப்பை ஆன் பண்ணி இந்த சாம்பார் நம்ம நல்லா கொதிக்க விடணும்.
ஓகே ஓகே. இது அப்படியே இதை கொதிக்கணும்.
ஆமா, நல்லா கொதிச்சு வரணும்.
அதாவது அந்த வாழைத்தண்டு வந்து நல்லா வேகணும்.
ஆமா, வேகணும்.
ஓகே ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாமா?
ஓகே. இப்ப பாருங்க, சாம்பார் நல்லா கொதிச்சிச்சு. வாழைத்தண்டு நல்லா பாருங்க வெந்துச்சு, சூப்பரா வெந்துச்சு.
சூப்பர்.
இப்ப இந்த நேரத்துல நம்ம புளி சேர்த்துக்கலாம்.
ஆமா. ஏன்னா புளி வந்து கண்டிப்பா எல்லா சாப்பாடுலாம் சேர்க்கணும்ல,
ஆமா, அது சேர்த்தாதான் அந்த டேஸ்ட் வரும்.
டேஸ்ட் வரும். அது மட்டும் இல்ல, புளிக்கு வந்து விஷத்தை முறிக்கிற தன்மை இருக்கு. சாப்பாட்டுல ஏதாவது ஒரு விஷத்தன்மை இருந்துச்சுன்னா புளியை முறிக்கணும்னு சொல்லிட்டு எங்க பாட்டி சொல்லுவாங்க.
ஓ, உங்க பாட்டி சொல்லுங்க.
ஆமா, எங்க பாட்டி சொல்லுவாங்க அந்த காலத்துல. அதனாலதான் புளி வந்து எல்லா ஃபுட்லயும் சேர்த்துக்குவாங்க.
ம் ம் ம்
அதை வந்து விஷத்தை முறிக்க தன்மை இருக்கறனால புளியை வந்து அளவா சேர்த்துக்கணும்.
ம் ஓகே ஓகே.
சரியா? ஓகே ராகி, அடுத்து என்ன செய்ய போற?
சரி சரி. இப்போ வந்து தாளிக்க போறேன் நான் சாம்பாருக்கு.
ஓ, கடைசியில் தான் நம்ம இதை ரெடி பண்ண போறோம்.
ஆமா, லாஸ்டா தாளிச்சு விட்டுனா அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆ ஓகே ஓகே ஓகே,
தேவையான எண்ணெய் எடுத்துக்கணும்.
சரி.
இப்போ பேன் காஞ்சிச்சு.
ம் ம்
இப்போ நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
ஓகே. கடுகு, வேற என்னென்ன சேர்க்க போறீங்க?
வெந்தயம், நெக்ஸ்ட் ஜீரகம்,
ஓ, எல்லாமே சூப்பரா வரும். ஓகே,
அப்புறம் வரமிளகா,
அடுத்தது? ஓகே, அடுத்தது?
சின்ன வெங்காயம்.
கட் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமா, இந்த சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும்.
ம் ம் ம்
இதை நல்லா வறுக்கணும்.
ஓகே.
சின்ன வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல வரணும், அப்பதான் அந்த டேஸ்ட் வரும்.
ம் இந்த வாசனையே நல்லா இருக்கே.
ஆமா, பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் வரணும். இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
ஓ,
வாசனையா இருக்கும் சாம்பார், நல்ல வாசனையா இருக்கும்.
கண்டிப்பா. அடுத்தது
அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கணும்.
Final touch.
Final. இப்போ தாளிச்சதை இதில் சேர்த்துக்கணும்.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க தாளிப்பு. கிண்டணுமா இல்லை அப்படியே இருக்கட்டுமா?
மிக்ஸ் பண்ணிடணும்.
ஓகே.
மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியா இன்னொரு டச் இருக்கு.
ஓ,
ஆமா, ஃபைனலா கொஞ்சோண்டு மல்லித்தூள் இருக்கு பாருங்க.
ஃபைனல் டச் ஒன்று இருக்கா? ஓ,
இது நான் வரமல்லி வந்து அம்மியில வறுத்துட்டு அம்மியில பொடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமா, மல்லி. ஆ ஆ ம் ஓகே.
இதை லைட்டா சேர்த்துக்கணும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. பச்சை இதை வந்து வறுத்துட்டு பவுடர் பண்ணிருக்கீங்க.
ஆமா,
அதை வந்து நம்ம கை.
லைட்டா அதுல சேர்த்துட்டீங்கன்னா நல்ல வாசனையா இருக்கும் சாம்பார்.
ஓ, ம் ம் சாம்பார் ரெடி. அப்போ
ஆமா, ஒரு கொதி வச்சிடணும் கொஞ்சம்.
ஓ, வரணுமா?
மல்லித்தூள் போட்டிருக்கோம்ல லைட்டா, அதனால ஒரு கொதி.
ஆமா ஆமா. ஓ,
ஒரு சூப்பரான வாழைத்தண்டு சாம்பார் ரெடி.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. சொல்லுங்க.
இது வந்து சாதத்துக்கு, இட்லி கூட நம்ம வந்து இட்லி தோசை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பரா இருக்கும். ம்
ஆமா, நல்லா டேஸ்டா இருக்கும்.
ம்
ஆமா, நம்ம செய்யறத பொறுத்து இருக்கு. வாழைத்தண்டு சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதை இது மாதிரி நீங்க சாம்பார்ல போட்டீங்கன்னா அந்த சாம்பாரை சாப்பிட்டுக்குவாங்க. குழந்தைங்க மெயினா வந்து வாழைத்தண்டு பொரியல்னாலே பிடிக்காது, அதுங்க சாப்பிடாதுங்க.
என்ன ராகி, சாப்பாடு ரெடியா?
சாப்பாடு ரெடியா இருக்கு, சுட சுட இருக்கு.
ஓ ஓ,
சூடா சாதம், சாம்பார், அப்பளம், வாழைத்தண்டு சாம்பார்.
என்ன சாம்பார்? ஓகே, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
சாப்பிட்டு பாருங்க.
செம்ம பசியில இருக்கேன் இன்னைக்கு, ரொம்ப லேட் ஆயிருச்சு. உப்பு கொஞ்சம் போடலாம், பட் டேஸ்ட் சூப்பரா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு.
ம்
வாழைத்தண்டு சாப்பிட்டு பார்க்குறேன்,
ம்
சூப்பரா வந்திருக்கு. வாழைத்தண்டு வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
இதுக்கு சைட் டிஷ், இதுக்கு சைட் டிஷ் வந்து அப்பளம், வத்தல், இது மாதிரி நீங்க பொரிச்சு வச்சுக்கலாம்.
வரல பாருங்க. அப்பளம் வச்சிருக்கீங்க. ம் ம் ம்
இன்னொன்னு உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வைக்கலாம்.
ம் ம்
நல்லா ட்ரையா வறுத்து வச்சீங்கன்னா செம்மையா இருக்கும் சாப்பாடு.
ம் ஆமா. ம் வாழைத்தண்டு சாம்பார் வந்து நீங்க கண்டிப்பா ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணுங்க.
சாம்பார் சாதமும்.
அருமையான ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு, செம்ம டேஸ்டா இருக்கும். சிம்பிள் மெத்தட் தான், கொஞ்சம் டைம் எடுக்கும் அந்த வேகிறதுக்கு. அதை மட்டும் நீங்க பார்த்துட்டீங்கன்னா போதும். சின்னவங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பிடிக்கும். இல்ல நெய் சேர்க்கலாம் இல்லை?
நெய், ஆமா நெய் சேர்க்கலாம். நெய் ஒரு சொட்டு ஊத்தி சாம்பார் சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்மையா இருக்கும்.
ம் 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 இதே அட்டாசமா இருக்கு.
ஆமா,
நெய் இல்லாம நெய் போட்டீங்கன்னா அட்டாசமா இருக்கும். இந்த எங்களுடைய வீடியோ நீங்க தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்றீங்க. Thank you for வாட்சிங். அடுத்த
வீடியோல சந்திப்போம்.
வீடியோல உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you.